நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளை.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரியின் தென்கச்சி கோ சுவாமிநாதனின் இன்று ஒரு தகவல். ஆளும் தகுதி. இன்றைக்கு எல்லாம் அந்த 17/5/2025 பேப்பர்ல அந்த எல்லாம் கட்சி ஆளுமையோட வருது. பார்ப்போம். ஒரு சீன தேசத்து அரசர் இருந்தார்.
ம்.
அவருக்கு வயதாகிவிட்டது. அவருக்கு அடுத்தபடியாக அவருடைய மகனை பட்டத்துக்கு வர வேண்டும், ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நல்ல தலைவனுக்கு இருக்க வேண்டிய பண்புகள் எல்லாம் தன்னுடைய மகனுக்கு இருக்க வேண்டும் என்று விரும்பினார்.
ம்.
அவன் தானே வரணும் இல்லையே. அந்த அரசர் அதனாலே அந்த இளவரசனை பக்கத்திலே இருந்த ஒரு குருவிடம் அனுப்பினார். போய் படிச்சுட்டு வாடாப்பான். இளவரசர் அவரிடம் போய் சேர்ந்தான்.
ம்.
அந்த குரு என்ன செய்தார் தெரியுமோ?
ம்.
இவனை பார்த்து சொன்னார், இதோ பார், நீ இப்போதே பக்கத்தில் இருக்கும் காட்டுக்கு போ, நாடு இல்ல நடுகாட்டுக்கு போய் ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொள்.
ம்.
அங்கே என்னென்ன சத்தமெல்லாம் உன் காதிலே விழுகிறதோ என்று கவனித்துக்கு கொள். கவனிச்சு கேள் மடிவா. நடுக்காட்டுக்கு இருந்தா எவ்வளவு சத்தங்கள் கேட்கும் தெரியுமோ?
பேய் சத்தமெல்லாம் கேட்கும்.
ஓ, பேச்சத்தம், பே கத்துற சத்தம், மாடு சத்திரம், மிருகங்கள், குருவிகள், பூச்சி பூரான் எல்லாம் கேட்கும்.
6 மணி பிறகு, பின்னர் 6 மணி பிறகு பேய் சத்தம் மட்டும்தான் கேட்கும்.
மனம் பேயாயிடும். உன் காதிலே விழுந்த ஓசைகள் என்னென்ன என்பதை என்னிடம் வந்து சொல், அதுதான் உனக்கு வேலை.
ம்.
இது எங்கடா ஞாபகம் வச்சுது அப்படி என்று சொல்லி அனுப்பினார்.
ம்.
இளவரசன் காட்டுக்கு போனான். குரு சொன்னபடியே ஒரு இடத்திலே உட்கார்ந்து கவனித்து கேட்டான். அதன் பின் குருவுடன் திரும்பி வந்தான். என்னென்ன சத்தமெல்லாம் கேட்டாய் என்று கேட்டார் குரு. குருவே, காட்டிலே நான் பறவைகள் சத்தமெல்லாம் கேட்டேன், மிருகங்களின் ஓசையும் கேட்டேன், இதை தவிர இடிமின்னல் மழை இவற்றின் சத்தத்தையும் கேட்டேன் அப்படி என்றான். குரு யோசித்தார், நீ இன்னும் சரியாக கேட்கவில்லை, அதனாலே மறுபடியும் காட்டுக்கு போ, கொஞ்ச நாள் தங்கி இது கேட்டு விட்டு வா என்றார்.
ம்.
இளவரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை, என்னடா கரைச்சல். இருந்தாலும் குருவின் கட்டளை கேட்ட முந்திக்கு குரு சொன்னா கேட்பாங்க, இரண்டா இருப்பாங்க.
கொரோனா தகப்பன் என்னது பட்டதுக்கு?
ஓ இல்ல இல்ல இல்ல, தகப்பன் குருவிட்ட தகப்பன் அனுப்பினது இவர் அரசன்.
Okay, okay, okay. ஆ சொல்றாரா?
குருதான் இப்ப இதெல்லாம் செய்கிறார். மறக்க முடியுமா? உடனே அவன் மறுபடியும் காட்டுக்கு போனான். ஒரு இடத்திலே உட்கார்ந்தான். கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து கேட்டான். சில நாள் கழித்து குருவுடன் திரும்பி வந்தான். குருவே, இந்த தடவை சில துல்லியமான சத்தங்களையும் கேட்டேன். தேனி பறக்கின்ற சத்தம், நீருடையின் மெல்லிய ஓசை, இதெல்லாம் கேட்டேன் என்றான். குரு சிரித்தார்.
நீ அடுத்த தடவை போதான் வேணும், காட்டுக்கு போ, இன்னும் சில நாட்கள் அங்கே முழுமையாக கேட்டுக்கொண்டு வா என்று விட்டார்.
ம்.
இளவரசனுக்கு குழப்பம் அதிகமாகியது, ஒன்றும் புரியவில்லை. மறுபடியும் காட்டுக்கு போனான். மௌனமாக ஒரு இடத்திலே உட்கார்ந்து விட்டான். அப்படியே தியானத்தில் ஆழ்ந்து விட்டான். அப்படியே சில நாள் அவனுக்கு இதுவரை கேட்காத ஓசைகள் எல்லாம் கேட்க ஆரம்பித்தது. இதைத்தான் நான் கேட்க வேண்டும் என்று என்னுடைய குரு எதிர்பார்க்கிறார் என்று புரிந்து கொண்டான். உடனே குருவிடம் ஓடினான்.
ம்.
குருவே, இந்த தடவை காதுகளுக்கு கேட்க முடியாத சில ஓசைகளை கூட என்னால் உணர முடிந்தது.
ம்.
பூக்கள் மலர்கின்ற ஓசை, <laughs> சூரியனால் பூமி சூடாகும் போது எழுகின்ற ஓசை, ஓசையில அவங்க கிடக்கின்ற காலை பனித்துளிகள் புற்கள் குடிக்கின்ற ஓசை, பனித்துளிகளை துணியை புற்கள் குடிக்கிற ஓசை, இது எல்லாம் என்னால் நன்றாக கேட்க முடிக்கிறது.
சு. ம்.
குருவுக்கு இப்போதுதான் திருப்தி ஏற்பட்டது. அப்பா, இவனுக்கு இதெல்லாம் கேட்டுட்றா.
கேக்குது. ஆ.
இளவரசனை பார்த்து சொன்னார், இதோ பாரப்பா, இப்பதான் நாட்டை ஆளுகின்ற தகுதி உனக்கு வந்திருக்கிறது. நாட்டை ஆள்றவனுக்கு எவ்வளவு தகுதி இருக்கணும்ன்றது பாருங்க என்று சொல்லி அதுக்கு விளக்கமும் கொடுத்தார்.
ம்.
எந்த அரசன் தன்னுடைய மக்களின் இதயம் பேசுகின்ற மௌன மொழியை, மௌன வார்த்தைகளை கேட்கிறானோ, மக்கள் பேசுகின்ற மௌன மொழியை, மௌன வார்த்தையை கேட்கிறானோ, அவன்தான் ஆள தகுதியுள்ளவன். எந்த அரசன் தன்னுடைய மக்களின் உணர்ச்சிகளை உண்மையாக உணர்கிறானோ, உணர்ச்சிகளை, அவன்தான் முதன்மையான அரசன். போலி வார்த்தைகளை மட்டும் கேட்டு பல மௌன ராகங்களை காதிலே வாங்கி கொள்ளாதவன் அரசனே இல்லை.
விளங்கினா சரி. ம்.
இந்த நாட்டில் எப்போது ஒரு அரசன் தன்னுடைய மக்களின் உணர்ச்சிகளை கேட்க மறுக்கிறானோ அன்றிலிருந்தே அந்த நாடு அழிய தொடங்குகிறது என்று அர்த்தமடா. போடா.
ம். அப்படின்னு சொல்லிட்டார்.
அப்ப வேந்தன் எங்கண்டி ஆட்டா கேட்கிறான்.
<laughs>
இதுதான் அந்த குரு இளவரசனுக்கு போதித்தது.
ம்.
வாயால் பேசுவதை மட்டும் கேட்டு ஏமாறக்கூடாது, உணர்ச்சிகளையும் கேட்பதாலேதான் மனப்பக்குவம் உண்டாகும். மக்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளாத அரசர்கள் நீடித்திருக்க முடியாது. எங்கண்டி அரசாங்கத்துக்கும் கொஞ்சம் இதுக்கு என்னன்னா, அந்த இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு தடை இல்லை.
ம்.
நீங்கள் என்ன செய்யலாம், அது உங்களுடைய உணர்வுகளுக்கு சம்பந்தப்பட்ட விடயம், நீங்கள் செய்யுங்கள் என்று எங்களுடைய அனுர திசாநாயக்கா விட்டவர் என்ன. ஆனா இப்போ கொஞ்சம் பேருந்து பார்த்தா கொஞ்சம் அது திசை மாறுற மாதிரி வந்து கொண்டு இருந்தது என்ன. ஆனா அது கொஞ்சம் தகுதி இருக்குது என்ன. அப்ப பார்ப்போம்.
பாப்போம் என்ன செய்றாங்க காலப்போக்கத்துல பார்க்கலாம்.
அதுபோல நாடுகளில் அடிக்கடி குழப்பம்தான் உண்டாகும், அடிக்கடி ஆட்சி மாறிக்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தேசம். அங்கே ஒரு சிறைச்சாலையிலே 3 கைதிகள் பேசிக் கொண்டிருந்தார்கள், பேசிக்கிட்டு இருந்தார்களா தெரியும்.
ம். ம்.
நான் இந்த நாட்டு ராஜாவை எதிர்த்து பேசிக் கொண்டிருந்தேன், அதனாலே என்னை கொண்டு வந்து இங்கே போட்டு விட்டார்கள், ஐயோ என்றான் ஒருத்தன்.
ம். ம்.
நான் இந்த நாட்டு ராஜாவை ஆதரித்து பேசிக் கொண்டிருந்தேன், அதனாலே என்னை கொண்டு வந்து இங்கே தள்ளிவிட்டார், என்னடா இது ஓ என்றான் இன்னொருத்தன்.
என்ன சொல்றான்? ம்.
அது சரி, நீ என்ன தவறு செய்தாய் என்று மூன்றாவது ஆளை பார்த்து இவர்கள் கேட்டார்கள்.
ம்.
அதுக்கு அந்த ஆள் மெதுவாக சொன்னார்,
<laughs> ஏடா.
தம்பி, நான் தான் இந்த நாட்டு முன்னாள் ராஜா.
அவரையும் கொண்டு வந்து போட்டுட்டாங்க.
போட்டாங்க.
இப்ப அதான் நடக்குது. முன்னாள் ஆக்களை உள்ளுக்கு போறதுக்கான விஷயங்கள் தான் நடந்துட்டே இருக்குது. ஆதரவா போயினாலும் பிரச்சனை,
எதிராக பேத்தாலும் பிரச்சனை.
இதுதான் பிரச்சனை. சமமா நாங்கள் பேப்பர் வாய்க்கிற மாதிரி பேப்பர் வாய்ச்சோன்னு போடணும், தெரியும்.
வாச்சொன்னு போயிடணும்.
சும்மா அங்க போய் இருக்கேக்க பேருந்து முன்னாள் ஜனாதிபதி வரைக்கும் நீங்களே வந்தேங்கன்னு நான் தம்பி முன்னாள்.
போய் கம்பி எண்ணி கொண்டிருக்கல. திரும்பியும் முள்ளி வாய்க்கால் கஞ்சி குடிக்காத எங்களால.
ஆஹா, அம்மா, ஐயோ முடியலையப்பா. நாங்கள்
முள்ளி வாய்க்கால் கஞ்சியாவது ஓரளவுக்கு பரவாயில்ல போல, ஜெயிலுக்கெல்லாம் போனால்.
வலம்புரி தான் பாதிக்கிறோம்.
ஓகே
ஆகையினால நல்ல கருத்துக்களை நன்றைய செய்திகள் எல்லாம் வலம்புரி ஆசிரியருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நாங்கள் செய்திகளுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய முருகனும்.
சின்ன போயிட்டு வரோம்.
நன்றி.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.